ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே நம்ம வீட்டில் சக்தி கொடி கட்டியிருக்கிறோம் இல்லைங்களா, அதை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க சக்திகளே. நீண்ட காலம் அம்மாவிடம் பாதுகாப்பு பணியில் இருந்த ஒரு தொண்டர், அவர்கிட்ட வந்து ஒரு சமயம் அம்மா சொன்னாங்களாம். அவர் மனசுக்கு என்ன நினச்சிருக்காரு, நம்ம இத்தனை நாள் அம்மாளுக்கு பாதுகாவல் பணி செஞ்சுட்டு இருக்கிறோமே, பணம் காசெல்லாம் நமக்கு ஒன்றுமே சேர மாட்டேங்குதே, பொருளாதாரத்தில் எந்த முன்னேற்றம் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. அம்மாட்ட வேண்டிக்கிட்டும் இருந்திருக்காரு. இப்போ அம்மா சொன்னாங்களா, வீட்டில் போய் சக்தி கொடி கட்டுப்போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. ஓ, அம்மா தீர்வு சொல்லிட்டாங்க அப்படி சொல்லி இவரும் வந்துங்க சக்தி கொடி முறைப்படி வீட்டு தலைவாசலில் கட்டிட்டாருங்க. கட்டி முடிச்சு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சா எந்த வித முன்னேற்றம் பொருளாதாரத்தில் இல்லை. என்னடா இது, அம்மா சொன்னாங்க செஞ்சா, ஆனால் பொருளாதாரம் எந்த முன்னேற்றம் இல்லையே அப்படின்னு இவர் நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அம்மா கூப்பிட்டு சொல்கிறாங்க, அதுக்காக உனக்கு நான் சக்தி கொடி கொடுக்கலையடா, சக்தி கொடி எதுக்கு தெரியுமா கொடுத்தேன், நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்குள் வரும்பொழுது சக்தி கொடியை பார்த்து கும்பிட்டு விட்டு உள்ளே வர வேண்டும். எப்படிங்க, நம்ம ஏதாவது வெளியே வேலையாக போகிறோம், போயிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது நிலவின் மீது மாட்டியிருக்கும் சக்தி கொடியை பார்த்து கும்பிட வேண்டும், கும்பிட்டுட்டு உள்ளே போகணும். அப்படி செஞ்சோம்னா ஒரு தடவையும் நம்ம அதை கும்பிடும் பொழுதெல்லாம் நம்முடைய பாவம் தேய்மானமாகும், குறையும் அப்படின்னு அம்மா சொன்னாங்களாம். ஊழ்வினை குறையும். அப்புறம் தொடர்ந்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டோம்னா நம் ஊழ்வினை தணிப்பதற்கு, பாவத்தை தணிப்பதற்கு, போக்குவதற்கு இது ஒரு நல்ல உபாயமாக அமைகிறது இல்லைங்களா. அதுக்காகத்தான் அம்மா சொன்னாங்களா. அதுக்கு விளக்கம் கொடுத்துக்கிறாங்க. பாவமெல்லாம் அப்புறம் தீர்ந்ததுன்னா அப்புறம் என்னங்க, மிச்சம் புண்ணியம் தானுங்க இருக்கு, நல்லா இருக்கலாமல்லங்க. எப்படி பாருங்க அம்மா சொல்லி கொடுத்துக்கிறாங்க சக்திகளே. அடுத்து பாருங்க சக்திகளே, சுரண்டை, திருநெல்வேலி மாவட்டம் சுரண்டை. இங்கே வந்துங்க காளியம்மாள் அப்படின்னு ஒரு சக்தி, சக்தி காளியம்மாள். அவங்களுக்கு கழுத்தில் தைராய்டு கட்டி வந்துருச்சுங்க பெருசாக. அவங்களுக்கு வசதியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆப்ரேஷன் போய் வை ஆஸ்பத்திரி போய் ஆப்ரேஷன் பண்ணி அதெல்லாம் பண்ணுற அளவுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் வகச்சல் இல்லைங்க. அதனால் அந்த அம்மா மருத்துவ அம்மா மன்றத்தில் வந்துங்க வேண்டிக்கிறாங்க மனமாற. அன்று இரவே நம் குரு பகவான் அவர்கள் வேப்பலை கையில் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க கனவுல. போய் அந்த அம்மாவுக்கு அந்த தைராய்டு கட்டி இருக்குது பாருங்க, அந்த இடத்துல வேப்பலையால் நீவி கொடுத்து சரியா போச்சு போ அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதே மாதிரிங்க அடுத்த ஒரு வாரத்தில் அந்த கட்டி இருக்கிற இடம் தெரியாமல் மறைஞ்சு போச்சுங்க. எப்படி பார்த்தீங்களா, நம்ம பங்காரு தெய்வம் செய்யுதுன்னு. ஓம் சக்தி.